Hello friends, welcome back to Taxikaraan channel. இந்த சென்னை ட்ரிப் ரவுண்ட் ட்ரிப்பில் பார்ட் டூ வீடியோ தான் இது. மூணாவது ஸ்பாட்டுக்கு போக போகிறேன். என் கஸ்டமர் கஸ்டமரோட கஸ்டமர்னாலும் என் ஃப்ரெண்டு தான், கஸ்டமருன்னு சொல்ல வேண்டியது வருது. கூட தான் போயின்னுக்கிறேன். வடபழனியில் லைட் எடுத்து போயிட்டு இருக்கேன். இந்த வடபழனியில் மேயும் மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த ரூட்லாம் நான் வந்து. அதிகமாக Vellore to Chennai airport, Chennai airport to Vellore இது தான் ஓட்டிகிட்டு இருப்பேன். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கேன். இது லயோலா காலேஜ் ரோடெல்லாம் தாண்டி இப்போது எக்மோருக்கு வந்தாச்சு. எக்மோர் கிட்டே இருக்கேன், இதோ வந்துட்டேன் பாருங்கள். இது லெஃப்ட் எடுத்தால் எக்மோர், ரைட் எடுத்தால் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் இந்த இடத்துல. இது எக்மோர் ரோடு. இந்த ரூட்டுக்காக போகணும். இந்த எக்மோர் ரூட்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த பிரிட்ஜெலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், போயிடலாம். இந்த மெட்ரோ வேலைலாம் என்றைக்கு தான் முடிய போகுதுன்னு தெரில. முடிஞ்சால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும். இது எக்மோரோட பிரிட்ஜு. லெஃப்ட் எடுத்தால் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனு, ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் எடுத்தால் நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போகிற இடம். அதுக்கு முன்னாடி வர சிக்னல் லெஃப்ட்டு தான் பிரமிடு. இந்த பிரமிட்டில் இருக்க ஃபேமஸான மசூதி கைஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வந்தாச்சு மூணாவது ஸ்பாட்டு புளியாந்தோப்பு. இங்கே போயிட்டு என் ஃப்ரெண்டு அந்த மீட்டிங் வர்ற வரைக்கும் இது பாருங்கள் கைஸ், நான் சின்ன வயசில் சாப்பிட்டது இது. தண்ணி வாங்கலாம்னு சொல்லிட்டு போனேன் அந்த கடையில், அங்கே கிடச்சது சாப்பிட்டேன். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்களும் இது சாப்பிட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது நாலாவது ஸ்பாட்டு. இங்கே முடிச்சுட்டு நேராக வேலூருக்கு தான் போக போகிறேன். இது பாருங்கள், கிளம்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நேஷ்னல் தர்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு பிரமிட் சிக்னல்கிட்டே இருக்கும். நல்லா ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் என் ஃப்ரெண்டு. சரி இங்கேயே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஒரு பரோட்டா, ஒரு சப்பாத்தி வித் மட்டன் கீமா. என்னடா இது கம்மியாக வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. நாங்கள் ரெண்டு பேர் எப்போவுமே ஷேரிங்கில் தான் சாப்பிடுவோம். வாங்கிட்டு இது சிக்கன் பிரியாணி, ஆம்லெட்டு எல்லாமே நல்லபடியாக சாப்பிட்டு நல்லா தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ரிட்டன் வேலூருக்கு கிளம்பி ஆயிடுச்சு. இது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். போயிட்டு இங்கேருந்து யூட்டன் இட்டு ஒரே ரோடு தான். ஸ்ட்ரைட்டாக கீழ்ப்பாக்கம், அமிஞ்சிக்கரை, மதுரவாயல் அப்படி போக வேண்டியது தான் நேராக வேலூருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் இன்றைக்கி போயிடணும் வேலூருக்கு. சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. சுற்று சுற்றுன்னு சுற்றினாலும் சென்னையில் வேலை எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. நானும் கிளம்பியாச்சு. வாங்க போகலாம், வேலூருக்கு ரிட்டன் போகலாம். இந்த ரோடு, இந்த சென்ட்ரல் டு மதுரவாயல் போகிற வரைக்கும் இந்த ரோட்டில் மோஸ்ட்லி நான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சிட்டி தாண்டி வெளியே போக போகிறீங்கன்னா சென்டர் ட்ராக்கும் லெஃப்ட் ட்ராக்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு போனீங்கன்னா சீக்கிரமாக போயிடலாம். ரைட் ட்ராக்கில் போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்னலில் நீங்கள் மாட்டிட்டு தான் போகணும். அதனால் மோஸ்ட்லி சென்டர் ரோடு இல்லைன்னா லெஃப்ட் ரோட்லேயே அந்த ட்ராக்லேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணி வாங்க, சீக்கிரமாக வெளியே போயிடலாம். வந்தாச்சு. இது கோயம்பேடு பிரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டிராஃபிக்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சீக்கிரமாகவே கோயம்பேடு வரைக்கும் வந்தாச்சு. லெஃப்ட் எடுத்தால் கோயம்பேடு, ரைட் எடுத்தால் அண்ணா நகர். நம்ம ஸ்ட்ரைட்டாக மதுரவாயல் ரோடை பிடிச்சிட்டு வேலூருக்கு போக போகிறோம். இப்போ இன்னும் அங்கே எங்கேயும் அந்த மெட்ரோ வேலை இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது சென்னையில். அதெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ரோட் ஃப்ரீ ஆகிடும், சூப்பராக போயிடலாம். பூந்தமல்லிக்கே வந்துட்டேன், சீக்கிரமாகவே வந்துட்டேன். எல்லா ரோடும் இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்துட்டேன். கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, டிராஃபிக் இல்லாதனால அப்படியே வந்துட்டேன். அந்த பூந்தமல்லி ரைட் எடுத்துகிட்டு ஒரே ரூட்டு தான், வேலூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஸ்ரீபெரும்புத்தூர் வந்தேன். டிராஃபிக் லைன் நின்றுட்டு இருந்துச்சு. சரி சீக்கிரமாக முடிஞ்சிடும்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நின்று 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 தான் போனோம். ஒரு ஒரு வண்டியாக மூவ் ஆகுது. ஸ்கேன் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு போல், அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வண்டிங்க கம்மி தான். ஒரு ஒரு வண்டியை ஸ்கேன் பண்ணிட்டு வெளியே கிளம்புற வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கடைசியில் கிளம்பிட்டோம். இது நம்ம ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற ராஜீவ்காந்தி மெமோரியல். இங்கே யார் யார் போயிருக்கீங்க? பல பேர் போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராஜீவ்காந்தி மெமோரியல் போயிருந்தவங்க. இது ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. அதை தாண்டி வந்துட்டோம் வந்துட்டோம்னு நினச்சா கடைசியில் ஆற்காட்டில் வந்து மாட்டிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா மொத்த ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு நினச்சேன். ஆற்காட்டில் பயங்கரமாக வந்து மாட்டிக்கிட்டேன். டிராஃபிக் பாருங்கள், அந்த ரெட் லைன் பாருங்கள். மேப்பில் பார்த்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டாக போட்டிருக்கேன். செம்ம டிராஃபிக். நாலு மணிக்கு கிளம்புனது சென்னையிலேருந்து ஏழு மணிக்கெலாம் வேலூருக்கு வந்து சேர்ந்துடலான்னு பார்த்தா அந்த டிராஃபிக்கில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மாட்டிக்கிட்டேன். கடைசியில் வந்து கஸ்டமரையும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வேலூருக்கு வந்துட்டேன். கரெக்டாக டைமு நைன் தேர்ட்டி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், வந்து சேர்ந்துட்டேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக வீடியோ இந்த டிரைவரோட பிளாக் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். நான் உங்கள் டாக்ஸிக்காரன் வேலூர்லேருந்து. Good bye.